Hello friends, welcome to this video. இது உங்கள் Study with Kavya Tamil. இந்த வீடியோவில் tenth science lesson three வெப்ப இயற்பியல் அப்படிங்கிற பாடத்திலிருந்து லைன் பை லைன் எல்லா கொஸ்டினையுமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஸ்டின் நம்பர் ஒன், மூலக்கூறுகளின் சராசரி இயக்க ஆற்றல் வெப்பநிலை. மூலக்கூறுகளின் சராசரி இயக்க ஆற்றல் வெப்பநிலை. ஒரு பொருளின் வெப்பம் எத்திசையில் பரவுகிறது என்பதை குறிப்பிடும் பண்பு வெப்பநிலை. ஒரு பொருளின் வெப்பம் எந்த திசையில் பரவுகிறது என்பதை குறிப்பிடும் பண்பு வெப்பநிலை. வெப்பநிலை என்பது ஒரு ஸ்கேலார் அளவு. வெப்பநிலை என்பது ஒரு ஸ்கேலார் அளவு. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். வெப்பநிலையை அளக்க பயன்படுத்தப்படும் மற்ற அலகுகள் செல்சியஸ் மற்றும் ஃபாரன்ஹீட். செல்சியஸ் மற்றும் ஃபாரன்ஹீட். கெல்வின் அளவுகோலில் உள்ள தனிச்சுழி வெப்பநிலையை பொறுத்து அளவிடப்படும் வெப்பநிலை தனித்த அளவுகோல். கெல்வின் அளவுகோலில் உள்ள தனிச்சுழி வெப்பநிலையை பொறுத்து அளவிடப்படும் வெப்பநிலை தனித்த அளவுகோல். வெப்பநிலையின் ஓர் அலகு என்பது நீரின் மும்மை புள்ளியில் எத்தனை பங்கு? ஒன்று பை இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று ஆறு. வெப்பநிலையின் ஓர் அலகு என்பது நீரின் மும்மை புள்ளியில் எத்தனை பங்கு? ஒன்று பை இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று ஆறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், செல்சியஸ் அளவிலிருந்து கெல்வின் அலகுக்கு மாற்றும் சமன்பாடு. ஒரு செல்சியஸ் அளவு கொடுத்து அதோட கெல்வின் மதிப்பு கேட்குறாங்க அப்படின்னா அந்த செல் செல்சியஸ் அளவோட இரநூத்தி எழுபத்தி மூணை கூட்டணும். So Kelvin is equal to Celsius plus இரநூத்தி எழுபத்தி மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஃபாரன்ஹீட்டில் இருந்து கெல்வின் அலகுக்கு மாற்றும் சமன்பாடு. இப்போ ஒருவேளை ஃபாரன்ஹீட் கொடுத்துட்டாங்க, அப்போது அதை கெல்வினுக்கு மாற்ற சொல்கிறாங்க அப்படின்னா Kelvin is equal to Fahrenheit plus four sixty பெருக்கல் ஃபைவ் பை நைன். அதாவது ஃபாரன்ஹீட்டிலிருந்து கெல்வின் அலகுக்கு மாற்றும் சமன்பாடு Kelvin is equal to Fahrenheit plus நானூற்றி அறுபது இன்ட்டு ஐந்தின் பை ஒன்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பொருட்களுக்கு இடையே எந்த வெப்ப ஆற்றல் பரிமாற்றமும் இல்லை எனில் அந்த பொருள் வெப்ப சமநிலையில் உள்ளது. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பொருட்களுக்கு இடையே எந்த வெப்ப ஆற்றல் பரிமாற்றமும் இல்லை எனில் அந்த பொருள் வெப்ப சமநிலையில் உள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சூடான பொருள் குளிர்ச்சியான பொருளுக்கு அருகில் வைக்கப்பட்டால் சூடான பொருளிலிருந்து குளிர்ச்சியான பொருளிற்கு பரிமாற்றமடையும் ஆற்றல் வெப்ப ஆற்றல். சூடான பொருள் குளிர்ச்சியான பொருளுக்கு அருகில் வைக்கப்பட்டால் சூடான பொருளிலிருந்து குளிர்ச்சியான பொருளிற்கு பரிமாற்றம் அடையும் ஆற்றல் வெப்ப ஆற்றல்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், வெப்பநிலை அதிகமாக உள்ள பொருளிலிருந்து வெப்பநிலை குறைவாக உள்ள பொருளிற்கு வெப்ப ஆற்றல் பரவும் நிகழ்வு வெப்பப்படுத்துதல். வெப்பப்படுத்துதல். வெப்பநிலை அதிகமாக உள்ள பொருளிலிருந்து வெப்பநிலை குறைவாக உள்ள பொருளிற்கு வெப்ப ஆற்றல் பரவும் நிகழ்வு வெப்பப்படுத்துதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், வெப்ப பரவல் நடைபெறும் வழிகள். வெப்ப கடத்தல், வெப்பச்சலனம், வெப்ப கதிர்வீசல். வெப்ப பரவல் நடைபெறும் வழிகள் வெப்ப கடத்தல், வெப்பச்சலனம், வெப்ப கதிர்வீசல். நெக்ஸ்ட் கொஸ்டின், வெப்ப ஆற்றல் உட்கவர்தல் அல்லது வெளியிடுதலின் எஸ்ஐ அலகு ஜூல். வெப்ப ஆற்றல் உட்கவர்தல் அல்லது வெளியிடுதலின் எஸ்ஐ அலகு ஜூல். ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போதோ அல்லது குளிர்விக்கும் போதும் பொருளின் எந்த பகுதியில் எந்த மாற்றமும் ஏற்படுவதில்லை. அதாவது ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அல்லது குளிர்விக்கும் போது பொருளோட எந்த பகுதியில் எந்த மாற்றமுமே ஏற்படாதுன்னா நிறையில். நிறையோட மா நிறை வந்து எப்போதுமே மாறவே மாறாது. அதுதான் ஆன்சர். ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போதும் அல்லது குளிர்விக்கும் போதும் பொருளின் எந்த பகுதியில் எந்த மாற்றமும் ஏற்படுவதில்லை? நிறையில். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த ஒரு வெப்ப பரிமாற்றத்திலும் குளிர்ச்சியான பொருளினால் ஏற்கப்பட்ட வெப்பம் எதனால் இழக்கப்பட்ட வெப்பத்திற்கு சமம்? சூடான பொருளினால் இழக்கப்பட்ட வெப்பத்திற்கு சமம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு ஒரு கலோரி. ஒரு கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு ஒரு கலோரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு கிலோகிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு ஒரு கிலோ கலோரி. அப்போ ஒரு கிராம்னா ஒரு கலோரி, ஒரு கிலோகிராம்னா ஒரு கிலோ கலோரி. ஸோ அதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், வெப்பப்படுத்தும் போது பொருளானது விரிவடையும். குளிர்விக்கும் போது சுருங்கும், வெப்பப்படுத்தும் போது பொருளானது விரிவடையும். வெப்பநிலை உயர்வால் பொருளின் பரிமாணத்தில் ஏற்படும் மாற்றமே அப்பொருளின் வெப்ப விரிவு. வெப்பநிலை உயர்வால் பொருளின் பரிமாணத்தில் ஏற்படும் மாற்றமே அப்பொருளின் வெப்ப விரிவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வெப்பநிலை மாற்றத்தினால் ஏற்படும் வெப்ப விரிவு திரவம் மற்றும் வாயு பொருட்களை ஒப்பிடும்போது திடப்பொருட்களில் மிக குறைவு. வெப்பநிலை மாற்றத்தினால் ஏற்படும் வெப்ப விரிவானது திரவம் மற்றும் வாயு பொருட்களை ஒப்பிடும்போது திடப்பொருட்களில் குறைவு. ஏன்னா திடப்பொருட்கள் வந்து திரவம் மற்றும் வாயு பொருட்களை விட கடினமாக இருக்கும்ல, அதனால தான் திடப்பொருட்களில் வந்து வெப்ப விரிவு வந்து குறைவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், திடப்பொருளில் ஏற்படும் வெப்ப விரிவின் வகைகள் என்னென்ன? வெப்ப விரிவுனா நீள் வெப்ப விரிவு, பரப்பு வெப்ப விரிவு, பரும வெப்ப விரிவு. திடப்பொருளில் ஏற்படும் வெப்ப விரிவின் வகைகள் நீள் வெப்ப விரிவு, பரப்பு வெப்ப விரிவு, பரும வெப்ப விரிவு.
ஒரு திடப்பொருளை வெப்பப்படுத்துதலின் விளைவாக அப்பொருளின் நீளம் அதிகரிப்பதால் ஏற்படும் விரிவு நீள் வெப்ப விரிவு. நீளம் அதிகரிப்பதால் ஏற்படும் விரிவு நீள் வெப்ப விரிவு. ஓரலகு வெப்பநிலை உயர்வால் பொருளின் நீளத்தில் ஏற்படும் மாற்றத்திற்கும் ஓரலகு நீளத்திற்கும் உள்ள தகவு நீள் வெப்ப விரிவு குணகம். ஓரலகு வெப்பநிலை உயர்வால் பொருளின் நீளத்தில் ஏற்படும் மாற்றத்திற்கும் ஓரலகு நீளத்திற்கும் உள்ள தகவு நீள் வெப்ப விரிவு குணகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீள் வெப்ப விரிவு குணகத்தின் எஸ்ஐ அலகு Kelvin minus one. Kelvin minus one. Next question, ஒரு திடப்பொருளை வெப்பப்படுத்துதலின் விளைவாக அப்பொருளின் பரப்பு அதிகரிப்பதால் ஏற்படும் விரிவு பரப்பு வெப்ப விரிவு. ஒரு திடப்பொருளை வெப்பப்படுத்துதலின் விளைவாக அப்பொருளின் பரப்பு அதிகரிப்பதால் ஏற்படும் விரிவு பரப்பு வெப்ப விரிவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓரலகு வெப்பநிலை உயர்வால் பொருளின் பரப்பில் ஏற்படும் மாற்றத்திற்கும் ஓரலகு பரப்பிற்கும் உள்ள தகவு பரப்பு வெப்ப விரிவு குணகம். பரப்பு வெப்ப விரிவு குணகம். பரப்பு வெப்ப விரிவு குணகத்தின் எஸ்ஐ அலகு கெல்வின் மைனஸ் ஒன். பரப்பு வெப்ப விரிவு குணகத்தின் எஸ்ஐ அலகு Kelvin minus one. Next question, ஒரு திடப்பொருளை வெப்பப்படுத்துதலின் விளைவாக பொருளின் பருமன் அதிகரிப்பதால் ஏற்படும் விரிவு பரும வெப்ப விரிவு. ஒரு திடப்பொருளை வெப்பப்படுத்துதலின் விளைவாக பொருளின் பருமன் அதிகரிப்பதால் ஏற்படும் விரிவு பரும வெப்ப விரிவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓரலகு வெப்பநிலை உயர்வால் பொருளின் பருமனில் ஏற்படும் மாற்றத்திற்கும் ஓரலகு பருமனுக்கும் உள்ள தகவு பரும வெப்ப விரிவு குணகம். ஓரலகு வெப்பநிலை உயர்வால் பொருளின் பருமனில் ஏற்படும் மாற்றத்திற்கும் ஓரலகு பருமனுக்கும் உள்ள தகவு பரும வெப்ப விரிவு குணகம். பரும வெப்ப விரிவு குணகத்தின் எஸ்ஐ அலகு கெல்வின் மைனஸ் ஒன். அப்போ இது பாருங்க, நீள் வெப்ப விரிவு குணகமும் கெல்வின் மைனஸ் ஒன்று தான். பரப்பு வெப்ப விரிவு குணகத்தின் எஸ்ஐ மதிப்பும் கெல்வின் மைனஸ் ஒன்று தான். பரும வெப்ப விரிவு குணகத்தின் எஸ்ஐ அலகும் கெல்வின் மைனஸ் ஒன்று தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருளுடைய பெயரும் அதோட பரும வெப்ப விரிவு குணகத்தின் மதிப்பும் கெல்வின் மைனஸ் ஒன்னில் கொடுத்துருக்காங்க. வாங்க அதோட மதிப்புகளை பார்க்கலாம். அலுமினியத்தின் பரும வெப்ப விரிவு குணகத்தின் மதிப்பு ஏழு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஐந்து. பித்தளையின் பரும வெப்ப விரிவு குணகத்தின் மதிப்பு ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஐந்து. அதே போல் கண்ணாடிக்கு இரண்டு புள்ளி ஐந்து இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஐந்து.
நீரின் பரும வெப்ப விரிவு குணகத்தின் மதிப்பு இருபது புள்ளி ஏழு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஐந்து. பாதரசம் பதினெட்டு புள்ளி இரண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஐந்து. இன்னொரு முறை சொல்கிறேன். அலுமினியத்துடைய மதிப்பு ஏழு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஐந்து, பித்தளையின் மதிப்பு ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஐந்து, கண்ணாடியின் மதிப்பு இரண்டு புள்ளி ஐந்து இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஐந்து, நீரின் மதிப்பு இருபது புள்ளி ஏழு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஐந்து, பாதரசத்தின் மதிப்பு பதினெட்டு புள்ளி ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஐந்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், திரவ அல்லது வாயு பொருட்களை வெப்பப்படுத்தும் போது அவற்றில் உள்ள அணுக்கள் ஆற்றலினை பெற்று எந்த திசைக்கு உட்படுகிறதுனா விலக்கு திசைக்கு, விலக்கு விசை சாரி விலக்கு விசைக்கு உட்படுகிறது. திரவ அல்லது வாயு பொருட்களை வெப்பப்படுத்தும் போது அவற்றில் உள்ள அணுக்கள் ஆற்றலினை பெற்று எந்த விசைக்கு உட்படுகிறதுன்னு வரும். அதில் சாரி திசைக்குன்னு போட்டிருக்காங்க, விலக்கு விசைக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பரும வெப்ப விரிவு குணகத்தின் மதிப்பு எதில் வெப்பநிலையை சார்ந்தது அல்ல? திரவத்தில். பரும வெப்ப விரிவு குணகத்தின் மதிப்பு எதில் வெப்பநிலையை சார்ந்தது அல்ல? திரவத்தில். நெக்ஸ்ட் கொஸ்டின், பரும வெப்ப விரிவு குணகத்தின் மதிப்பு எதில் வெப்பநிலையை சார்ந்ததுன்னு கேட்டாங்கன்னா வாயுவில், சார்ந்தது அல்லனா திரவத்தில். பரும வெப்ப விரிவு குணகத்தின் மதிப்பு எதில் வெப்பநிலையை சார்ந்தது? வாயுவில். நெக்ஸ்ட் கொஸ்டின், திரவத்தில் ஏற்படும் வெப்ப விரிவின் வகைகள் உண்மை வெப்ப விரிவு, தோற்ற வெப்ப விரிவு. திரவத்தில் ஏற்படும் வெப்ப விரிவின் வகைகள் உண்மை வெப்ப விரிவு மற்றும் தோற்ற வெப்ப விரிவு. எந்த ஒரு கொள்கலனும் இல்லாமல் நேரடியாக திரவத்தினை வெப்பப்படுத்தும் போது ஏற்படும் வெப்ப விரிவு உண்மை வெப்ப விரிவு. எந்த ஒரு கொள்கலனும் இல்லாமல் நேரடியாக திரவத்தினை வெப்பப்படுத்தும் போது ஏற்படும் வெப்ப விரிவு உண்மை வெப்ப விரிவு. ஓரலகு வெப்பநிலை உயர்வால் திரவத்தில் அதிகரிக்கும் உண்மை பருமனுக்கும் அத்திரவத்தின் ஓரலகு பருமனுக்கும் உள்ள தகவு உண்மை வெப்ப விரிவு குணகம். உண்மை வெப்ப விரிவு குணகம். உண்மை வெப்ப விரிவு குணகத்தின் எஸ்ஐ அலகு கெல்வின் மைனஸ் ஒன். இதுவும் கெல்வின் மைனஸ் ஒன்று தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், கொள்கலனின் விரிவினை பொருட்படுத்தாமல் திரவத்தின் தோற்ற விரிவினை மட்டும் கணக்கில் கொள்வது திரவத்தின் தோற்ற வெப்ப விரிவு. கொள்கலனின் விரிவினை பொருட்படுத்தாமல் திரவத்தின் தோற்ற விரிவினை மட்டும் கணக்கில் கொள்வது திரவத்தின் தோற்ற வெப்ப விரிவு. எப்போதும் உண்மை வெப்ப விரிவு தோற்ற வெப்ப விரிவை விட அதிகமாக இருக்கும். எப்போதும் உண்மை வெப்ப விரிவு தோற்ற வெப்ப விரிவை விட அதிகமாக இருக்கும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், வாயுக்களின் அழுத்தம், கன அளவு மற்றும் வெப்பநிலை ஆகியவற்றை தொடர்பு படுத்தும் மூன்று அடிப்படை விதிகள். பாயில் விதி, சார்லஸ் விதி, அவகேட்ரோ விதி. வாயுக்களின் அழுத்தம், கன அளவு மற்றும் வெப்பநிலை ஆகியவற்றை தொடர்பு படுத்தும் மூன்று அடிப்படை விதிகள் பாயில் விதி, சார்லஸ் விதி, அவகேட்ரோ விதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாறா வெப்பநிலையில் ஒரு குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவின் அழுத்தம் அவ்வாயுவின் பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையும் என்பது வந்து பாயில் விதி. மாறா வெப்பநிலையில் ஒரு குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவின் அழுத்தம் அவ்வாயுவின் பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையும். இது வந்து பாயில் விதி. பாயில் விதியோட சமன்பாடு என்னன்னு பார்த்தா P V is equal to மாறிலி. P V is equal to மாறிலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சார்லஸ் விதி அல்லது பருமன் விதியை கண்டறிந்தவர்? பிரெஞ்சு அறிவியல் அறிஞர் ஜாக்கஸ் சார்லஸ். சார்லஸ் விதி அல்லது பருமன் விதியை கண்டறிந்தவர் பிரெஞ்சு அறிவியல் அறிஞர் ஜாக்கஸ் சார்லஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், மாறா அழுத்தத்தில் வாயுவின் பருமன் அவ்வாயுவின் வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் அமையும் என்பது சார்லஸ் விதி. மாறா அழுத்தத்தில் வாயுவின் பருமன் அவ்வாயுவின் வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் அமையும் என்பது சார்லஸ் விதி. சார்லஸ் விதி சமன்பாடு V by T is equal to மாறிலி. V by T is equal to மாறிலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாறா வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தில் வாயுவின் பருமன் அவ்வாயுவில் உள்ள அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளின் எண்ணிக்கைக்கு நேர்த்தகவில் இருக்கும் என்பது அவகேட்ரோ விதி. மாறா வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தில் வாயுவின் பருமன் அவ்வாயுவில் உள்ள அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளின் எண்ணிக்கைக்கு நேர்த்தகவில் இருக்கும் என்பது அவகேட்ரோ விதி. அவகேட்ரோ விதியுடைய சமன்பாடு V by N is equal to மாறிலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு மோல் பொருளில் உள்ள மொத்த அணுக்களின் எண்ணிக்கையை நம்ம எப்படி சொல்கிறோம்னா அவகேட்ரோ எண். ஒரு மோல் பொருளில் உள்ள மொத்த அணுக்களின் எண்ணிக்கையை தான் நம்ம அவகேட்ரோ எண்ணுன்னு சொல்கிறோம். இந்த அவகேட்ரோ எண்ணுடைய மதிப்பு ஆறு புள்ளி ஜீரோ இரண்டு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு பை மோல். அவகேட்ரோ எண்ணின் மதிப்பு ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு பை மோல். நெக்ஸ்ட் கொஸ்டின், வாயுக்களின் வகைகள். இயல்பு வாயுக்கள், நல்லியல்பு வாயுக்கள். வாயுக்களின் வகைகள் இயல்பு வாயுக்கள், நல்லியல்பு வாயுக்கள். இனிமேல் வர கொஸ்டின் எல்லாமே இயல்பு வாயுனா என்ன, நல்லியல்பு வாயுனா என்ன அப்படிங்கிற மாதிரி தான் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், குறிப்பிட்ட கவர்ச்சி விசையினால் ஒன்றோடொன்று இடைவினை புரிந்து கொண்டிருக்கும் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள் அடங்கிய வாயுக்கள் இயல்பு வாயுக்கள். குறிப்பிட்ட கவர்ச்சி விசையினால் ஒன்றோடொன்று இடைவினை புரிந்து கொண்டிருக்கும் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள் அடங்கிய வாயுக்கள் இயல்பு வாயுக்கள்.
மிக அதிக அளவு வெப்பம் அல்லது மிக குறைந்த அளவு அழுத்தத்தை உடைய இயல்பு வாயுக்கள் எந்த வகை வாயுக்களாக செயல்படும்? நல்லியல்பு வாயுக்களாக செயல்படும். மிக அதிக அளவு வெப்பம் மற்றும் மிக குறைந்த அளவு அழுத்தத்தை உடைய இயல்பு வாயுக்கள் எவ்வகை வாயுக்களாக செயல்படும்? நல்லியல்பு வாயுக்களாக செயல்படும். எவ்வகை வாயு நிலையில் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளுக்கு இடையே எவ்வித கவர்ச்சி விசையும் செயல்படுவதில்லை? நல்லியல்பு வாயுக்கள். எந்த வகை வாயு நிலையில அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளுக்கு இடையே எந்தவித கவர்ச்சி விசையும் செயல்படுவதில்லை? நல்லியல்பு வாயுக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒன்றோடொன்று இடைவினை புரியாமல் இருக்கும் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளை உள்ளடக்கிய வாயுக்கள் நல்லியல்பு வாயுக்கள். அப்போ இடைவினை புரிந்தா இயல்பு வாயுக்கள், இடைவினை புரிவதில்லைன்னா அது நல்லியல்பு வாயுக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், நல்லியல்பு வாயுக்களில் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளுக்கு இடையேயான கவர்ச்சி விசையின் வலிமை குறைவு. கவர்ச்சி விசையின் வலிமை குறைவு. இயல்பு வாயுவை எந்த நிலையில் நல்லியல்பு வாயு என குறிப்பிடலாம்னா குறைவான அழுத்தம் மற்றும் உயர் வெப்பநிலையில். ஒரு இயல்பு வாயுவை எந்த நிலையில் நல்லியல்பு வாயுன்னு சொல்லலாம்னா குறைவான அழுத்தம் மற்றும் உயர் வெப்பநிலையில். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாயில் விதி, சார்லஸ் விதி மற்றும் அவகேட்ரோ விதிகளுக்கு உட்படும் வாயுக்கள் நல்லியல்பு வாயுக்கள். இந்த கொஸ்டின் வந்து T N P S C group ஃபோரில் ஒரு தடவை லாஸ்ட் குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. பாயில் விதி, சார்லஸ் விதி மற்றும் அவகேட்ரோ விதிகளுக்கு உட்படும் வாயுக்கள் நல்லியல்பு வாயுக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொது வாயு மாறிலியின் மதிப்பு எட்டு புள்ளி மூணு ஒன்று joule mole minus one kelvin minus one. பொது வாயு மாறிலியின் மதிப்பு எட்டு புள்ளி மூணு ஒன்று J mole minus one kelvin minus one. Next question, நல்லியல்பு வாயு சமன்பாடு குறிப்பிட்ட நிலையில் உள்ள வாயுவின் பல்வேறு காரணிகளுக்கு இடையே உள்ள தொடர்பினை அளிப்பதால் இது வாயுக்களின் நிலை சமன்பாடு எனவும் அழைக்கப்படும். அப்போ வாயுக்களின் நிலை சமன்பாடுன்னா என்ன சமன்பா என்ன வாயு? நல்லியல்பு வாயு சமன்பாடை தான் வாயுக்களின் நிலை சமன்பாடுன்னு சொல்கிறோம். இதோட மதிப்பு வந்து P V is equal to R T. நல்லியல்பு வாயு சமன்பாடோட சமன்பாடு வந்து P V is equal to R T. Okay, இந்த கொஸ்டினோட இந்த வெப்ப இயற்பியல் பாடம் வந்து முடிஞ்சுது. இதுக்கு அடுத்த லெசனையும் இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக நம்ம போடுவோம். அதே மாதிரி உங்களுக்கு எல்லா லெசனோட டீட்டெயில்டு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வேணுன்னா நம்ம Study with kavya tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.